திருவாரூர் மாவட்டத்தில் அரசு நிதிக்காக காத்திருக்காமல் கிராம மக்கள் தங்கள் சொந்த செலவில் பாசன வாய்க்காலை தூர்வாரும் பணியை மேற்கொண்டு வருவதற்கு சமூக ஆர்வலர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே அமைந்துள்ளது பூதமங்கலம் கிராமம். இக்கிராம மக்களின் பாசன தேவைகளுக்கு நீர் ஆதாரமாக வெள்ளையாற்றிலிருந்து பிரிந்து வரும் பிரதான பாசன வாய்க்கால் அமைந்துள்ளது. ஆனால் கடந்த ஐந்து வருடங்களாக உரிய பராமரிப்பின்றி வாய்க்கால் முழுவதும் குப்பைகள் தேங்கி நீர்வரத்து தடைபட்டு காணப்படுகிறது.
கோடை காலங்களையும் சரி, இது வந்து அப்படியே தரிசா இருக்கிறனால மக்கள் வந்து இந்த வாய்க்காலை வந்து குப்பைகளை கொட்டி அதாவது மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கிற ஒரு குப்பைகளா இருக்குது. டன்னு கணக்கில் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் அந்த பிளாஸ்டிக்கு குப்பைகளெல்லாம் நாங்கள் இப்போ வந்து அகற்றி அதை எடுத்துட்டு வந்துருக்கோம்.
பலமுறை புகார் அளித்தும் போதிய நிதி ஒதுக்கீடு இல்லாததால் பொதுப்பணித்துறையினர் இந்த வாய்க்காலில் எந்த பராமரிப்பு பணிகளையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் ஊர் மக்களே சொந்தமாக நிதி திரட்ட விரும்பியதுடன் அதற்காக பூதமங்கலம் சமூக நல நண்பர்கள் கூட்டமைப்பு என்ற பெயரில் நிதி திரட்டி வாய்க்காலில் தூர்வாரும் பணியை மேற்கொண்டனர்.
கடந்த பதினஞ்சு வருஷமா யாருமே நோண்டாம விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வடிமடையில் பார்த்தீங்கன்னா போறதுக்கு வழி இல்லாம ஊர்ல சாக்கடைகள்லாம் தேங்கி கொசு இது இந்த ஏகப்பட்ட வியாதிகள், அளவுக்கு அதிகமான நோய்கள் எங்க ஊர்ல. இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளால சும்மா இருக்க முடியல அப்படிங்கும்போது தான் இந்த ஒரு குழு அமைச்சு நாங்கள் வந்து இது பண்ணோம். அந்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிராம மக்களின் இந்த பணியை பாராட்டியுள்ள பொதுப்பணித்துறையினர் தூர்வாரும் பணியில் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். இதுவரை சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தூரம் வரை தூர்வாரப்பட்டுள்ளது. சுற்றுவட்டார கிராமங்களுக்கு வடிகாலாகவும் இந்த வாய்க்கால் இருப்பதால் மழை வெள்ள சேதத்திலிருந்தும் பயிர்களை பாதுகாக்க முடியும் என கிராம மக்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.
நிலத்தடி நீர் வந்துட்டு பயன்பாட்டுக்கே உரியதா இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கண்டாமினேட்டட் வாட்டர்னு தான் சொல்லணும். அதை அந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. அதனால தான் நாங்கள் வந்துட்டு இதில் வந்துட்டு வெளிநாட்டு சகோதரர்கள், உள்நாட்டு சகோதரர்கள் எல்லாம் எங்கள் ஊர் மக்களாக இணைஞ்சு இந்த பணியை நாங்கள் வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கோம். இதுக்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வந்துட்டு அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு முழு கொண்டு போங்க. அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போய் அதுக்கு அரசாங்கத்துடைய உதவியோட இந்த குளங்களை மீட்டெடுக்கணும்.
அரசு நிதியை எதிர்பார்க்காமல் தங்கள் சொந்த செலவில் தூர்வாரும் பணியை மேற்கொண்ட பூதமங்கலம் கிராம மக்கள் மற்ற கிராமங்களுக்கு முன் உதாரணமாக உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் பாராட்டு தெரிவிக்கின்றனர். Anandan, news seven Tamil, Mannargudi.